பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும் அப்படிங்கிற ஒரு நடைமுறையில ஒரு பழமொழி அப்படிங்கிறது சொல்லப்படுதுங்க. ஜோதிடமே ஒரு மானுட வாழ்வியல் சப்ஜெக்ட் தான். ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறந்து அவன் வாழ்ந்து முடிப்பதை பற்றி முழுவதுமாக சொல்லக்கூடியது என்பது இந்த ஜோதிடம் தான். அப்போ இந்த ஜோதிடத்தின் மூலமாக அந்த பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும் என்கின்ற அந்த பழமொழியை நாம இங்க எப்படி உறுதிப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்க ஒரு மேச லக்னத்துல ஒரு மனிதன் பிறந்திருக்கிறான்னு வைங்களேன். அந்த லக்னத்திற்கு இரண்டாம் பாவகம் என்பது இங்கே தனப்பாவகத்தை சொல்லக்கூடியது. அப்போ இரண்டாம் பாவகம் தான் தனப்பாவகம் அப்படிங்கிறது. அதனோடு இணைந்து இது வெறும் தனப்பாவகமா அப்படின்னா தனப்பாவகம் மட்டுமல்ல, இது அந்த ஜாதகனுடைய வாக்குஸ்தானத்தையும் சொல்லக்கூடியது. அப்போ இரண்டாம் பாவகத்தை பொறுத்து தான் அவனுடைய வாக்குஸ்தானமும் அமைகிறது, அவனுடைய தனஸ்தானமும் அமைகிறது. அப்போ எந்த அளவிற்கு இந்த ஜோதிடம்ங்கிறது ஒரு உன்னதமான சப்ஜெக்ட் அப்படிங்கிறத பாருங்க. ஒரு பணம் என்றவுடன் பிணமும் வாய் திறக்கும் என்று சொல்வதற்கான காரணம், அந்த நிகழ்வு, அந்த பணம், ஒரு மனிதன் என்பவன் உயிரற்று பிணமாய் இருக்கின்ற போதும் அந்த நிகழ்விலும் கூட இவரை கண்டவுடன் இவரோடு வாய் திறந்து பேசுவதற்கு அங்க உறவுகளும் நண்பர்களும் அங்கே ஒன்று கூடுவார்கள். அங்க தனம் அவருக்கு இல்லை அப்படின்னா இவர் துன்ப நிகழ்வுகளுக்கு மட்டுமல்ல, இன்பமான நிகழ்வுகளுக்கு அவர் சென்றாலும் கூட இவரிடம் பேசுவதற்கு அங்கே யாரும் இருக்க போவதில்லை. இதைத்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தனஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தையும் இந்த ஜோதிடத்துறையில் இங்கே இரண்டையும் ஒன்றாக வைத்தார்கள். பணம் இல்லை என்றால் அவரிடம் உறவாடுவதற்கு இங்கே உறவுகள் இல்லை. அதன் மட்டும் இந்த உன்னதமான ஒரு மானுட வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு ஜோதிடத்தை இன்று நடைமுறையில் எந்த அளவிற்கு முட்டாள்தனமாக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அப்படிங்கிறது தான் இன்று பணம் ஈர்ப்பு பயிற்சி வகுப்பு அப்படின்னு ஒரு கோமாளித்தனத்தினுடைய உச்சக்கட்டம். இது ஏற்கனவே நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம். இது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வகுப்பினை நடத்தக்கூடிய அந்த மகான், அந்த உத்தமன், அந்த ஜோதிட சிகாமணி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு தையல் மிஷின் ஜோதிடத்தை பற்றி நம்ம தெளிவுபட சொல்லியிருந்தோம். தையல் மிஷின் வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு ஃப்ராட் வந்து ஒரு வதந்தியை கிளப்புறாரு. அந்த ஃப்ராடை நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சேனல்லையே அந்த பதிவுக்கு எதிரான ஒரு பதிவை பதிவு செய்திருந்தோம். எதிரான பதிவு இல்லை, உண்மையான ஜோதிட பதிவு என்ன அப்படிங்கிறத பதிவு செய்திருந்தோம். இணையான ஜோதிட கருத்தும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் உயிர் காரகமான இந்த மனிதர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஒரு கிரகங்களின் உயிரற்ற காரக பொருட்கள் எந்த விதத்திலும் இந்த உயிர் காரகத்திற்கு இந்த பிரபஞ்சம் கொடுப்பதை தடை செய்யவும் முடியாது, கொடுப்பதற்கு வழி செய்யவும் முடியாது, அதை கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ அதற்கு தகுதியும் கிடையாது. அப்போ இந்த உயிர் காரகம் அப்படிங்கிற இந்த மனிதனுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கின்ற அந்த கிரக காரக பலன்களை இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற உயிரற்ற எந்த பொருட்களும் கொடுப்பதற்கோ தடுப்பதற்கோ மிகுதிப்படுத்துவதற்கோ குறைத்து கொடுப்பதற்கு குறைத்து தருவதற்கோ அங்கே தகுதியற்ற நிலையை மட்டுமே அடைகிறதே தவிர்த்து, தையல் மிஷின் இருக்கிறதுனாலயோ இல்லாதனாலயோ எந்த ஒரு குழப்பமும் இங்கே தேவையில்லை அப்படின்னு நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம். அதனோடு இணைத்து இந்த ஃப்ராடுகளை இப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா நாளைக்கு என்ன செய்வார்கள் அப்படின்னா, சுக்கிரனுடைய லக்னமான ரிஷபம் மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இங்கே குருவினுடைய காரகமான தங்க ஆபரணங்களை நீங்க அணியாதீங்க. அதனோடு மட்டுமல்ல, குருவினுடைய காரகமான குழந்தைகளை நீங்க பெற்றுக்கொள்ளாதீங்க. அதனோடு இணைந்து குருவினுடைய காரகத்தன்மையான முன்னோர்கள் மற்றும் நம்மில் பெரியவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேளாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனோடு குருவினுடைய லக்னமான தனுசு மீனத்தில் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா திருமணம் செய்து கொள்ளாதீங்க, நீங்க கலவியில் ஈடுபடாதீங்க, நீங்கள் வீட்டில் இருக்கின்ற சுக்கிரனுடைய காரகமான அனைத்தையும் நீங்க வீட்டுல வைக்காதீங்க, டிவி வைக்காதீங்க. அதே போல சுக்கிரனுடைய காரக தன்மையான பொருட்களை நீங்க வீட்டுல வைக்காதீங்கன்னு சொல்லுவான் அப்படின்னு தெளிவுபட நம்ம சொல்லியிருந்தோங்க. சொல்லி 4 மாதத்துக்கு முன்பிருந்து தான் நம்ம அந்த சேனலை வந்து ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சோம். அப்பவுமே மிக தெளிவுபட நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ தோராயமா பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 மாதம் தான். அப்போ இதே அந்த 3 மாதம் நம்மளுடைய பதிவுக்கு பிறகு இப்போ திரும்ப வந்திருக்கிறார். அதை விடவும் நாம சொன்னதை விடவும் கொடூரமாக மக்களை முட்டாளாக்குகின்ற விதத்துல இப்போ திரும்ப என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவதார் 2 அப்படிங்கிற பார்ட்ல இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, பண ஈர்ப்பு பயிற்சி வகுப்புகள் அப்படின்னு தொடங்குறார். எப்படி பண ஈர்ப்பு பயிற்சி வகுப்புகள் அப்படின்னு தொடங்குறார். ஜோதிடத்துல இங்க ஒரு மனிதன் தனவானாக ஆகுவதற்கு ஒரு உண்மையான ஜாதகத்தின் மூலமா மிக தெளிவுபட நம்ம இங்க புரிய வைக்க முடியுங்க. இப்போ மேச லக்னத்துல ஒருத்தங்க பிறந்திருக்கிறாங்க. அவருக்கு 9ஆம் அதிபதி அப்படிங்கிறவர். ஏன்னா இப்போ ஒருவன் எந்த அளவிற்கான பணத்தை அவன் வைத்திருப்பான், அவனுடைய வாழ்நாளில் அவன் சேர்க்கக்கூடிய பணத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த தனஸ்தானமான 2ஆம் பாவகத்தையும் அவனுக்கு ஒரு மனிதனுக்கு இந்த பிரபஞ்சத்தில் தலை நிமிர்வை சொல்லக்கூடிய அந்த 9ஆம் பாவகத்தின் அதிபதியையும் இந்த இருவருடைய வலிமையை பொறுத்தும் இவர்களுக்கிடையே உள்ள தொடர்புகளையும் பொறுத்தும் மட்டுப்படுத்தி மட்டும்தான் இங்கே முதல் விதியாக அவர் எந்த அளவிற்கான தனத்தை அவன் வாழ்நாளில் சேர்ப்பான் அப்படின்னு சொல்ல முடியுங்க. அப்ப இதுல பாருங்க, ரெண்டாம் இங்கே இது ஒரு மேச லக்னம். இந்த லக்னத்தினுடைய 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் இங்கே குருவானவர். இந்த குருவானவர் இங்கே இரண்டாம் பாவகத்தில் அமர்ந்திருக்க, இந்த குருவினுடைய 9ஆம் பார்வையில், இந்த குருவே 9ஆம் அதிபதி, இந்த குருவினுடைய 9ஆம் பார்வையில் இங்கே மகரத்தில் 2ஆம் அதிபதியான இந்த சுக்கிரன் அமர்ந்திருக்க, இந்த சுக்கிரனை இந்த குரு என்பவர் 9ஆம் பார்வையால் இங்கே பார்ப்பார். அப்போ இந்த பார்வை பலன் அப்படிங்கிறது எதை கொடுக்கும் அப்படின்னா 9 என்கின்ற அந்த பாக்கியத்தை நேரடியாகவே கொடுக்கின்றது. எதன் மூலம் கொடுக்கின்றது? இந்த தனத்தின் மூலமாக கொடுக்கின்றது. உடனே கொடுத்துருமா? பிறவிலேயே இவன் இப்படித்தான் இருப்பானா? கிடையாது. இவருக்கு இந்த ஜாதகனுக்கு எப்போது குருதசை என்பது இங்கே நடக்கின்றதோ அல்லது இந்த குருவினுடைய பார்வையில் அமர்ந்த கிரகங்களினுடைய தசை என்பது அவருக்கு வாழ்நாளில் நடக்கின்றதோ அப்போது மட்டுமே அந்த தனம் என்பது இங்கே செயல்படும். இதனோடு கூடி ஏன் இங்கே 10ஆம் பாவகத்தை மையப்படுத்தி நாம் இங்க சொல்றோம் அப்படின்னா, இங்கே 10ஆம் பாவகம் என்பது ஒரு மனிதன் இந்த புவியில் எதை செய்து பிழைப்பான் அப்படின்னு சொல்லக்கூடியது 10ஆம் பாவகம். இந்த 10ஆம் பாவகத்தின் அதிபதி என்பவர் அவருக்கு நடக்கின்ற அவயோக திசைகளை பொறுத்து, அவருக்கு நடக்கின்ற யோக திசைகளை பொறுத்து அந்த 10ஆம் பாவகத்தின் மூலமாக அவன் பிழைப்பானா, அந்த அவனுக்கு கொடுக்கப்பட்ட 10ஆம் பாவகம் என்கின்ற கர்ம பாவகத்தை அவன் செயல்படுத்துவானா அல்லது அங்கிருந்து விலகி செல்வானா அப்படிங்கிறத சொல்லக்கூடியது இந்த 10ஆம் பாவகத்தின் அதிபதி ஆவார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மனிதன் இந்த புவியில் எதை செய்து பிழைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியது 10ஆம் பாவகம். அந்த 10ஆம் பாவகத்தின் அதிபதி அமர்ந்திருக்கின்ற நிலை என்பது இந்த மனிதன் இந்த பிறவியில் அவன் செய்வதற்கு கடமைப்பட்ட அந்த 10ஆம் பாவகத்தை அவன் செயல்படுத்துவானா அல்லது இங்கே வேறு கர்மாவினை வேறு தொழில்களை அவன் கையில் எடுத்து செய்வானா அப்படிங்கிறதை சொல்லக்கூடியது 10ஆம் பாவகத்தின் அதிபதி. இங்கே 10ஆம் பாவகத்தின் அதிபதி செயல்படுகின்ற தன்மை என்பது, பாவகத்தின் அதிபதி செயல்படுகின்ற அந்த தன்மை என்பது இங்கே எதை பொறுத்து தீர்மானிக்கப்படும் அப்படின்னா இந்த ஜாதகத்திற்கு நடப்பில் இருக்கின்ற தசாவை பொறுத்து அங்கே தீர்மானிக்கப்படுகிறது. இங்கே இந்த உதாரண ஜாதகத்தில் 10ஆம் பாவகத்தில் அந்த 2 கூடிய தனாதிபதி அமர்ந்திருக்க நிச்சயமாக இந்த குரு தசையில் இந்த ஜாதகன் தொழில் மூலமாக தன்னுடைய தனத்தை பெருக்கிக் கொள்வான். இங்கே 10ஆம் பாவகத்தின் அதிபதியான இந்த சனி என்பவர் இங்கே 9ஆம் பாவகத்தில் அமர்ந்து விட்டால் இங்கே 100% அவருக்கு இந்த குருதசை நடப்பில் இருக்கின்ற போது தனம் என்பது அபரிவிதமாக இங்கே சேருகின்ற தன்மையை குறிக்கும். இதனோடு கூடுதலாக இந்த சுக்கிரனோடு ஏதேனும் ஒரு கிரகம், இங்க புதன்னே வச்சுக்கோங்க. இப்போ இதுதான் பாசிபிலிட்டி, சுக்கிரனோடு இணைவதற்கு பாசிபிலிட்டியான ஒரு கிரகம் இங்கே புதன் என்று வைத்து விட்டால் இந்த புதன் இந்த லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி தான். அதே போன்று இந்த லக்னத்திற்கு 3ஆம் அதிபதியான முயற்சி ஸ்தானத்திற்கும் வெற்றி, புகழ், வீரியம், கீர்த்தி அனைத்தையும் சொல்வதும் இந்த புதன் தான். அந்த புதன் என்பவர் இங்கே 10ஆம் பாவகத்தில் சுக்கிரனோடும் ரெண்டு கூடிய தனாதிபதியோடும் அதனோடு இணைந்து 9ஆம் பாவகத்தின் அதிபதியான பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான அந்த குருவினுடைய பார்வையோடும் சுக்கிரனுடைய தொடர்பிலும் குருவினுடைய பார்வையிலும் 10 என்கின்ற தொழில் ஸ்தானத்திலும் அவர் இருக்கக்கூடிய மகரம் என்பதும் இந்த புதனினுடைய நட்பு வீடு என்பதாலும் அதனோடு இணைந்து 2ஆம் பாவகத்தின் அதிபதியான அந்த சுக்கிரன் என்பவரும் இங்கே இந்த புதனுக்கு அதிநட்பு கிரகம் என்பதாலும் இங்கே இந்த புதனினுடைய தொழிலில் இந்த ஜாதகன் என்பவன் இவனுடைய குரு தசா வருகின்ற போது அபரிவிதமான பணத்தினை இங்கே சேர்ப்பான். இதுதான் ஒரு மனிதனுக்கு பணம் சேர்வதற்கான இந்த அமைப்பு. இதை தவிர்த்து இங்கே பணம் சேர்வதற்கான பயிற்சி வகுப்புகள் என்று இந்த ஃப்ராடுகள் நடத்தக்கூடிய அந்த வகுப்புகள் என்பது கடைசியில அந்த கூட்டத்தெல்லாம் கூட்டிட்டு அந்த வடிவேல் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருக்கு என்ன சொல்லணும்னு தெரியாது, அவர் போய் கேட்பார். உண்மையான ஜோதிட என்ன பதில் சொல்லும் அப்படின்னா இதுதான் பதில்னு சொல்லும். வரக்கூடியவர்களுக்கு சொல்லக்கூடிய பலன் என்பது இங்க இதுதான். இது வந்து கான்ஸ்டன்ட், இது யாருக்காகவும் என்ன செய்யாது, இங்கே மாறாது. ஜோதிடம் உண்மை, ஜோதிடர்கள் பொய்யர்கள். இதை மிக தெளிவுபடுத்தி இங்க இருந்துக்கோங்க. நான் அன்றைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு நான் சொல்றேன். அன்னைக்கு என்ன சொன்னோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஃப்ராடுகளை விட்டீங்க அப்படின்னா இவன் நாளைக்கு என்னெல்லாம் செய்வான் அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போ அதை விடவும் மேலாக பணம் சேர்க்கக்கூடிய விதிகளை அவர் சொல்லிட்டு இருக்கிறார். பணம் அப்போ இந்த ஜோதிட ரீதியில் அப்படி ஒரு தன்மை அப்படிங்கிறது கிடைக்கவே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மனிதன் பிறந்திருக்கின்றான். அவன் பிறக்கின்ற போதே இவனுடைய 2ஆம் பாவகம் என்கின்ற தனபாவகம் எந்த வலிமையில் இருக்க வேண்டும், இவனுக்கு அமையக்கூடிய 7 என்கின்ற கலத்திரஸ்தானம் எந்த வகையில் அமைய வேண்டும், இவனுக்கு எந்த குழந்தை பிறக்க வேண்டும், இவன் யாருக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும், இவன் யாரோடு உடன்பிறப்புகளாக பிறக்க வேண்டும், இவனுக்கு யார் நண்பர்களாக இங்கே கூட வேண்டும், அவர்களால் கிடைக்கக்கூடிய பலன்கள் இவன் என்னவாக அனுபவிக்க வேண்டும், இவன் தொட்டிலில் இருந்து இவன் சுடுகாட்டில் வேகுன்ற வரைக்கும் இவனுக்கான தன்மைகள் அனைத்தும் ஏற்கனவே அங்கே கட்டமைக்கப்பட்ட ஒன்றை இந்த பிரபஞ்ச பலனை, இது ஜோதிட பலன் அல்ல, இந்த பிரபஞ்ச பலனை, இந்த பிரபஞ்ச பலனை இதான் திரும்ப திரும்ப சொல்றேன் சரிங்களா. இது ஜோதிட பலன் அல்ல, இந்த ஆன்மாவிற்கு கொடுக்கப்பட்ட இந்த பிரபஞ்ச பலனை எந்த ஒரு நாதாரி ஜோதிடர்களாலும் இங்கே மாற்றி வைக்க முடியாது. அப்போ எந்தையுமே மாற்றி வைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு கூட இங்கே நகர்த்தி வைக்க முடியாது. எந்த ஒரு மனிதனும் இங்கே அவனுக்கு விதிக்கப்பட்ட கர்மாவை தாண்டி ஒரு அங்குலம் கூட இங்கே செயல்பட முடியாது என்பதால் இங்கே தனப்பாவகம் என்பதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இரண்டாம் பாவகம் வாக்குஸ்தானத்தோடு இணைத்து சொல்லப்பட்ட நிலையில் அப்போ அந்த தனப்பாவகத்தினுடைய தன்மை என்பதும் முழுவதுமாக இந்த ஜோதிடத்துறையில் இங்கே கட்டமைக்கப்பட்டு அதற்கான விதிகள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி யாராலும் எதையும் மாற்றி வைக்க முடியாது. நீங்க வந்து ஜாதக பலன் பார்க்க போறீங்க, அவரு 100 ரூபா கேட்குறாரோ, 200 ரூபா கேட்குறாரோ, இல்லை 1000மோ 2000மோ 5000மோ, இல்லை அவர் விருப்பங்க, 50,000 கேட்குறாரோ, ரைட்டு. அது கொடுக்குறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம், அது கொடுக்குறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் உள்ள ஒற்றுமை, அதுல நம்ம தலையிடுறதுக்கு இல்லை. அது அவரவர்களுடைய அந்த ஜோதிடருடைய தனப்பாவகத்தை பொறுத்தும் அங்கே செல்லக்கூடிய வாடிக்கையாளர்களை பொறுத்தும் உள்ளது. சரிங்களா? இப்போ அந்த ஜோதிடர் என்பவர் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பாவகத்தின் அதிபதி என்பவர் இங்கே தசை நடத்தி கொண்டிருக்கின்றார். ஒருவேளை இங்கே 9ற்கு பதிலாக தலைகீழியாக இங்கே 6ஆம் அதிபதி என்கின்ற ஒரு மனிதனுக்கு தலைகுனிவு கொடுக்கக்கூடிய 6ஆம் அதிபதியினுடைய தசா என்பது நடப்பில் நடந்தால் உங்களுக்கு அந்த 6ஆம் அதிபதி என்பவர் தன்னுடைய ஆதிபத்தியமான கடன், நோய், அவமானம், எதிரி அனைத்தையும் சொல்லக்கூடிய இந்த 6ஆம் அதிபதி, அனைத்தையும் கொடுப்பதற்கு கடமைப்பட்ட இந்த 6ஆம் அதிபதி ஒன்றே ஒன்றுதான், அடிமை வேலையும் சேர்த்து சொல்வார். அப்போ இதை அனைத்தையும் சொல்லக்கூடிய இந்த 6ஆம் அதிபதி என்பவர் இங்கே உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த 6ஆம் ஆதிபத்தியத்தை கொடுப்பதற்கு தகுதியுடன் அந்த 6ஆம் அதிபதி என்பவர் இருக்கிறாரா அப்படிங்கிறத ஒரு விதிகளை, ஜோதிட விதிகளை பயன்படுத்தி அவர் வந்து பலன் சொல்லணும். இதுதான் கான்செப்ட். இல்ல அவருக்கு உங்களுக்கு 9ஆம் அதிபதி தசை நடக்கு அப்படின்னா அந்த ஜோதிடர் ரொம்ப அசால்ட்டா காலரை தூக்கி விட்டுட்டு அவர் என்ன சொன்னாலும் இங்க பலனா பலிக்கும். சரிங்களா? அதே இது இந்த ஜோதிடருக்கே இங்கதான் பிரச்சனை அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த ஜோதிடருக்கே அவருக்கே இங்க 6ஆம் அதிபதியினுடைய தசா நடக்கின்ற போது அந்த ஜோதிடரிடம் நீங்க கொண்டு போய் பலன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 9ஆம் அதிபதியினுடைய தசை தலை நிமிர்வு என்றால் அவர் என்ன சொல்வார் உங்களுக்கு பலனா அப்படின்னா 6ஆம் ஆதிபத்திய பலன்களை அவர் சொல்வார். எங்க ஜோதிடர்களுக்கெல்லாம் இது பொருந்தாதுங்க, ஜாதகம்லாம் இது பொருந்தாது அப்படின்னா நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஜோதிடர்கள் சூரிய குடும்பத்திலே இங்க இருக்கக்கூடாது. சூரிய குடும்பத்தை தாண்டி வேற ஒரு கேலக்சிக்கு போயிடணும். அப்போ தான் நீங்க வந்து உங்களுக்கு என்ன செய்யாது அப்படின்னா இந்த கிரகங்கள்லாம் எங்களெல்லாம் ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லணும். எல்லா துறைகளிலும் ஒரு மருத்துவராகவே இருந்தாலும் அவருக்கு நடக்கின்ற அந்த தொழில் என்பது இங்கே அவர் பிறந்த இந்த பிரபஞ்சத்தினுடைய நுழைவாயில் என்ன கிரக நிகழ்வுகள் இருந்ததோ அந்த நிகழ்வுகளை மையப்படுத்தியே அவருடைய தொழிலும் இங்கே சொல்லப்படுவதை போன்று இங்கே ஜோதிடர்களுக்கும் அவர்களுடைய சுய ஜாதகம் என்பது இங்கே மிக மிக முக்கியம். என்ன வேணும் அப்படின்னா அந்த துறையில் அவர் இருப்பதற்கு அந்த பிரபஞ்சம் என்பது அங்கே தகுதியை கொடுக்க வேண்டும். அந்த தகுதியை கொடுக்கின்ற வரைக்கும் தான் அந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய அந்த ஜோதிடருக்கே அந்த பிரபஞ்ச பலன் என்பது அங்கே பிடிபடும். இல்லை அப்படின்னா அந்த பருக்கு என்ன இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தை சொல்வதற்கான தகுதி என்பது இந்த பிரபஞ்சம் கொடுக்கல. அந்த நேரத்துல நீங்க வந்து ஜாதகத்தை கொடுக்கும்போது அவரே என்ன பண்ணுவார் அப்படின்னா 9ஆம் பாவகத்தின் பலன்களை சொல்வதற்கு பதிலாக அவர் 6ஆம் பாவகத்தின் பலன்களை இணைத்து சொல்வார். முற்றிலும் தவறாகவும் அது அமையும். இதுதாங்க விஷயம். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி கல்சடைகள் இருக்கான்னு பார்த்தீங்களா? இப்போ இந்த பணம் ஈர்ப்பு வகுப்புகள்லாம் நடத்துறாங்கல்ல, இந்த மாதிரி கல்சடைகள் அப்படிங்கிறவங்க இந்த ஜோதிட துறைக்கும் அப்பாற்பட்டவர்கள். இவர்கள்லாம் எப்படி அப்படின்னா ஒரு உடலில் ஏற்படுகின்ற புற்றுநோயை போன்றவர்கள். இவர்கள் முற்றிலுமாக ஜோதிட துறையிலிருந்து அழிக்கப்படக்கூடியவர்கள். இல்லை என்றால் அந்த அந்த புற்றுநோய் என்பது ஒரு மனிதனுடைய உடலை இங்கே சல்லடையாக்கி இறுதியில் அவன் உயிரை இங்கே குடிப்பது போல், உயிரை இங்கே எடுப்பது போல், அதே போன்று இந்த ஜோதிடத்தை இங்கே சல்லடையாக்கி இந்த ஜோதிடத்தை இங்கே முழுவதுமாக இங்கே அழித்துவிடும். இந்த தன்மை என்பதற்காக மட்டுமே இந்த பதிவு தவிர்த்து மற்றபடி அவருக்கும் நமக்கும் எந்த ஒரு தொழில்முறை போட்டிகளோ இல்லைன்னா எதுவுமே கிடையாது. மிக தெளிவாக தெரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ராடு தான் இருக்கிறாரா, இவர் மட்டும்தான் இருக்கிறாரா அப்படின்னா இதே மாதிரி தொடர்ச்சியான நிறைய ஃப்ராடுகள்லாம் இருக்கிறாரு. இவரே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா மூக்குத்தி அணியலாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பதிவும் நான் அடுத்ததாக பதிவு பண்ண போகிறோம். இப்போ நமக்கு வேலையே இல்லாமல் நம்ம அந்த பதிவுகளை பதிவு செய்யலை. என்ன அப்படின்னா ஒரே ஒரு முக்கியமான காரணம், ஜோதிடத்துறையில் இவர்கள் வந்து ஒரு புற்றுநோய் போன்றவர்கள். இவங்க ஜாதக பலனை சொல்றாங்க அப்படின்னா ரைட் ஓகே சொல்லிட்டு போகட்டும், அதை பத்தி ஒன்றும் இல்லைங்க. அவங்க தப்பாவே சொல்றாரு அப்படின்னாலும் சொல்லிட்டு போகட்டும், அது அவர்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அவர் பலன் சொல்லக்கூடியது. நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அந்த விதிகள் படி பிரபஞ்சம் அவருக்கு கொடுத்த தகுதியின்படி அவர் சொல்லக்கூடியது. அந்த பிரபஞ்சம் சுய ஜாதகத்துல தகுதி கொடுத்திருந்தாலும் எப்போது அந்த நேரம் என்பது அங்கே கொடுக்குது. அந்த தகுதி வந்து எவ்வளவு நாளைக்கு அந்த பாஸ் வந்து வேலிட்டியா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பிரபஞ்சம் அவருடைய ஜோதிடருடைய சுய ஜாதகத்துல இருக்கும், சரிங்களா? அதனால இந்த ஜாதக அமைப்பு இருந்தாலே எங்க பலனை வந்து வாழ்நாள் முழுவதும் சொல்லிவிட முடியுமானா சொல்லிவிட முடியாது. அதற்குன்னு ஒரு பாஸ் இருக்கு. அந்த பாசினுடைய காலாவதி நேரமும் அங்கே தசாபுத்தியை பொறுத்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி உள்ளவர்கள் காலாவதி ஆனதுக்கு பிறகும் இந்த அமைப்புல வந்து எதுவுமே இல்லாட்டாலும் கூட இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மனப்பாடமா ஒரு தட்டி அவங்க ஜோதிடத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரைட் ஓகே சொல்லிட்டு போகட்டும், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அவங்கள தேடி பிடிக்கிறதுலாம் நம்முடைய வேலைகள்லாம் கிடையாது, சரிங்களா? ஆனா இங்கே இந்த ஒரு தையல் மிஷின் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி பணம் சேர்க்கக்கூடிய வகுப்புகளை வந்து நான் நடத்துறேன். அதற்கு பிறகு ரெண்டாவது என்ன பண்ணுவோம் அப்படின்னா இனி காதலிகளை சேர்க்கக்கூடிய வகுப்புகளை நடத்துறேன். இந்த மாதிரி உள்ள நிறைய ஃப்ராடுகள் வருவாங்க. இவனுங்க ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஆளு. இவனுங்க இந்த ஜோதிடத்தை அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆட்கொல்லி நோய்கள் அப்படிங்கிறதுனால இதை கண்டிப்பா தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய பதிவுகளை கூட ஸ்கிப் பண்ணிட்டு இந்த பதிவை நம்ம பதிவு செய்யறோம். நன்றி, வணக்கம்.